இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். சில குழந்தைகள் பிறக்கும் போதே மூளை வளர்ச்சி குன்றிய நிலையில் ஊனமுற்றவர்களாய் பிறக்கின்றனர். அப்படிப்பட்ட மக்களுக்கு தன் வாழ்வை அர்ப்பணம் செய்தவர் ஹென்றி நோவன். ஒரு முறை இவரை காணும்படி நண்பர் ஒருவர் அவ்விடத்திற்கு வந்திருந்தார். அன்று ஆடம் என்கிற மன வளர்ச்சி குன்றிய வாலிபனின் பிறந்த நாளாயிருந்தது. அதை ஒரு சராசரி வாலிபனுக்கு கொண்டாடுவதைப் போல கொண்டாடும்படி ஏற்பாடு செய்திருந்தார் ஹென்றி. ஆனால் அந்த கொண்டாட்டத்தை குறித்து ஆடமுக்கு ஒன்றுமே புரிந்ததாக தெரியவில்லை. ஏதோ உருமுவது போன்று சத்தமிட்டுக் கொண்டு அவன் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். கொண்டாட்டம் முடிந்த பின் நண்பர் ஹென்ரியிடம் ஆடமை குறித்து விசாரித்தார். அதற்கு ஹென்றி, இவ்வாலிபனை ஒவ்வொரு நாளும் குளிக்க வைத்து சுத்தம் செய்ய எனக்கு தினமும் 2 மணி நேரம் பிடிக்கும் என்றார். அந்த நண்பர், ஹென்றி, நீங்கள் ஒரு நல்ல எழுத்தாளர், திறமையான பேச்சாளர், நீங்கள் இன்னும் பல மற்ற பணிகளை செய்யலாமே என்றார். அதற்கு ஹென்ரியிடமிருந்து ஒரு ஆச்சரியமான பதில் வந்தது. நீங்கள் இதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். இங்கு வாலிபன் ஆடம்க்கு நான் உதவி செய்யவில்லை, ஆடம் தான் எனக்கு உதவி செய்கிறான் என்றார். நண்பருக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆடமை நான் ஒவ்வொரு நாளும் குளிக்க வைத்து சுத்தம் செய்யும் போது நம்மை படைத்த தேவனின் பொறுமையையும் அன்பையும் எண்ணி வியக்கின்றேன். ஆனால் நம்மை தேவன் எவ்வளவு அன்பாய் கவனித்தால் கூட நாம் இந்த ஆடமை போல ஒன்று புரியாதவர்கள் போல் அவருக்கு பதில் நன்றி சொல்லாதவர்களாக ஏதோ ஒன்றை சொல்லி முணுமுணுத்து உருமிக் கொண்டிருக்கிறோம். மேலும் இவனுக்கு நான் ஒவ்வொரு நாளும் உதவும் போது என் ஆவிக்குரிய வாழ்விற்கு மிகவும் தேவையான தாழ்மையை சுலபமாய் கற்றுக்கொள்ளுகிறேன் என்று கூறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் பிறருக்கு உதவும் போது அவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் நன்மையை கொண்டு வருகிறோம். உலகத்தார் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் தனக்குரியவை குறைந்துவிடும் என எண்ணுகின்றனர். ஆனால் வேதம் கூறுகிறது, ஏழைக்கு உதவுவது கர்த்தருக்கு கடன் கொடுப்பதற்கு சமானம் என்றும், இவ்வுலகிலே பசியுள்ள ஒருவனுக்கு உணவு கொடுப்பதை நித்தியத்திலே தேவன் என்னை போஷித்தாய் என்றும் கூறுவார். ஆம், பிறருக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு உதவுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று வேதம் கூறுகிறது.
நன்மை எது என்று கேட்டால் வேத வசனத்தின்படி அநியாயம் எதுவும் செய்யாமல் நியாயமாய் நடந்து மற்றவர்கள் மேல் இரக்கமாயிருந்து தேவனுக்கு முன்பாக தாழ்மையாய் நடப்பதையே தேவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்களாக ஏழைகள் மேல் இரக்கமாயிருந்து நீதி நியாயத்தையே செய்து என்ன கனம் வந்தாலும் என்ன புகழ்ச்சி வந்தாலும் கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அவரையே உயர்த்துவோம். அதையே தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா நீர் எங்களுக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறீர் ஆண்டவரே. அதை புரியாதவர்களாக நாங்கள் நடந்து கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே, கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அப்பா நாங்கள் நன்றி செலுத்துகிறவர்களாக காணப்பட உதவி செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, மற்றவர்களுக்கு உதவுவதையும் ஆண்டவரே, மற்றவர்களுக்கு அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தேவையான உதவிகள் செய்வதையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களுடைய கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரே, கடனாக செய்ய நினைக்கத்தக்கதாக ஆண்டவரே, அது மட்டுமல்லாமல் உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்தக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.